என்னுடைய கேள்வி, இஸ்லாம் தான் விதவை திருமணத்தை முதன் முதலில் வலியுறுத்தியது என்று நான் நம்புகிறேன். ஆகையினாலே இஸ்லாம் அதை செய்தது. இஸ்லாம் விதவைகளின் திருமணத்தை உலகுக்கு ஒரு முன்னுதாரணமாக எடுத்து வலியுறுத்தி இந்த மானுட சமூகம் வாழ்வதற்கு வழிகாட்டியது என்பதை நீங்கள் குரானில் இருந்தும் அல்லது இன்ன பிற மார்க்க நூல்களில் இருந்தும் கொஞ்சம் விவரமாக சொன்னால் எழுத்தாளர்களுக்கும் படைப்பாளிகளுக்கும் இந்த சமூகத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
ஐயா அவர்கள் வசந்தத்தை தன் பேரிலே கொண்டிருக்கின்ற ஐயா அவர்கள் இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய மனதையெல்லாம் அழுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே பெண்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதிகளுடைய உச்சகட்டம்தான் விதவைகளுக்கு நாம் செய்கிற அநீதிகள். கணவனை இழந்த பெண்ணை நாம் படுத்துகிற பாடு, அவளுக்கு ஒரு புதிய கோலத்தை கொடுத்து, சில சமூகங்களிலே மொட்டை அடித்து ஒரு வேளை தான் சாப்பிடணுமா, இது கூட விதி இருக்கு. சில ஒரு வேளை தான் சாப்பிடணும், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. ஒரு விதவையாகிவிட்ட பெண் ஒரு வேளை தான் சாப்பிட வேண்டும். ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து அபசகுணம், ஒரு பெண் விதவை பெண் அபசகுணம், அவ கண்ணில் முழிச்சா ஒன்றும் ஒப்பேறாது, வேலை நடக்காது. எந்த அளவுக்கு என்றால் தன்னுடைய பிள்ளையின் வீட்டில் திருமணத்தில் கலந்து கொள்வது கூட அபசகுணம் என்றாக்கி இறுதியிலே அவளை உடன்கட்டையிலே கொண்டு ஏறுகின்ற அளவுக்கு நாம் கொடுமைப்படுத்தியிருக்கிறோம். இந்த நாட்டிலே பிறந்த இப்போது இருக்கிற ஒரு ஆன்மீக தலைவர் சொன்னார், விதவைகளுக்கு மறுமணம் செய்ய வேண்டுமா என்று அவரிடத்திலே கேட்டபோது அவர் சொன்னார், அவர்கள் தரிசு நிலங்கள் என்றார். விதவைகள் தரிசு நிலங்கள். இந்த அளவுக்கெல்லாம் நாம் கொடுமைப்படுத்தி வைத்திருக்கிறோம். இது ஒரு ஆணாதிக்க சிந்தனையினுடைய வெளிப்பாடு. பேர்லேயே இருக்கு விதவேன்றான். இப்போ மனைவி இழந்த கணவனுக்கு என்ன பேரு? ஏதாவது ஒரு பேர் இருக்கணும் இல்லை? இருக்கா தமிழ்ல? எனக்கு தெரியல. இங்கிலீஷ்லையாவது விடோயர்னு வச்சிருக்கான். விடோ, விடோயர். விதவைக்கு விடோ என்றும் கணவனை மனைவியை இழந்த கணவனுக்கு விடோயர் என்று பேர் இருக்கிறது. தமிழ்ல அப்படி ஒரு பேர் இருக்கா என்று எனக்கு புரியவில்லை. ஆக இப்படியெல்லாம் நாம் கொடுமைப்படுத்தி வைத்திருக்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே ஒரு கணவன் இறந்துவிட்டால் ஒரு மனைவி ஒரு 3 மாதம் அல்லது 4 மாதம் மட்டும் துக்கம் அனுஷ்டிக்க வேண்டும். அதுவும் அந்த பெண் கருவுற்றிருக்கிறாளா என்று அறிவதற்காக கொஞ்சம் தனிமையிலே இருந்து அலங்காரங்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு 3 அல்லது 4 மாதங்கள், அதோடு முடிந்துவிட்டது.
அதற்கு பிறகு எல்லா பெண்களையும் போன நிலைதான் அவளுக்கு. எது வேணாலும் செய்யலாம். மற்ற பெண்களுக்கு என்னென்ன உரிமைகள் உண்டோ அத்தனையும் அந்த பெண்ணுக்கு உண்டு. அவர்கள் திருமணம் செய்ய நாடினால் அவற்றை நீங்கள் தடுக்காதீர்கள், திருக்குர்ஆன் சொல்லுகிறது. ரெண்டாவது அத்தியாயம் 232வது வசனம். ரெண்டாவது அத்தியாயம் 232வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பெண்களை விவாகரத்து செய்துவிட்டால் அவர்கள் தங்களுடைய இத்தா என்று சொல்லக்கூடிய அந்த துக்க காலத்தை நிறைவு செய்துவிட்டால் நேர்மையான முறையிலும் மன பொருத்தத்தின் அடிப்படையிலும் அவர்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்பினால் அவர்களை நீங்கள் தடுக்காதீர்கள். இப்ப நிபந்தனை என்ன சொல்லியிருக்கு? நேர்மையா இருக்கணும் அந்த திருமணம், அவர்களுடைய பொருத்தத்தோடு நடைபெற வேண்டும். விதவை என்பதற்காக கட்டாயப்படுத்தி முடித்து விடாதீர்கள். அவளுடைய பலவீனமான நிலையை பயன்படுத்தி கொண்டு அவர்களை மனம் முடித்து விடாதீர்கள். ஏனென்றால் இஸ்லாமிய சட்டப்படி ஒரு பெண்ணினுடைய சம்மதமின்றி அந்த திருமணம் நடைபெற்றால் அது செல்லாது. தந்தையினுடைய சம்மதம் இருந்தாலும் சரியே, அந்த பெண்ணினுடைய சம்மதமின்றி எந்த பெண்ணையும் திருமணம் செய்து கொள்ள முடியாது. அவ்வாறு செய்யப்பட்ட திருமணங்களை நபிகள் நாயகம் ரத்து செய்திருக்கிறார்கள். அந்த பெண்ணிடத்திலே அனுமதி பெறாமல் முடித்தால் அவற்றை ரத்து செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக விதவைகள் பலவீனமாக இருக்க என்ற காரணத்தினால் அவர்களை கட்டாயப்படுத்தி மனம் முடிக்காதீர்கள் என்று சொல்லுகின்ற விதத்திலே இந்த வசனம் சொல்லுகிறது. நேர்மையான முறையிலும் பரஸ்பர பொருத்தத்தின் அடிப்படையிலும் அவர்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்பினால் அவர்களை நீங்கள் தடுக்காதீர்கள். ஆக இஸ்லாம் பெண்களுக்கு கொடுத்திருக்கிற ஏற்றம் இது. அதை போல ஐயா அவர்கள் சொல்லியதைப் போல நபிகள் நாயகம் அவர்களே தனது 25வது வயதில் 40 வயதுடைய பெண்ணை, ஏற்கனவே விதவையாகிவிட்ட பெண்ணை மணம் முடித்து விதவைகளுடைய வாழ்வுக்கு நபிகள் நாயகம் வழிகாட்டியிருக்கிறார்கள். அதனுடைய தாக்கத்தை இன்று வரை நீங்கள் பார்க்கிறீர்கள். இஸ்லாமிய சமுதாயத்திலே விதவை திருமணம் என்பது புரட்சி அல்ல. யாரும் புரட்சி என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு செய்வதில்லை. விதவைகளை திருமணம் செய்வது அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகத்தான் நீங்கள் இஸ்லாமிய சமுதாயத்திலே பார்க்க முடியும். இன்னொன்றையும் பார்க்க வேண்டும். திருமணத்தை இஸ்லாம் மிகவும் வலியுறுத்துகிறது. திருமணம் இல்லாமல் யாருமே இருக்கக்கூடாது. குர்ஆனிலே ஒரு வசனம், உங்களிலே வாழ்க்கை துணை இல்லாதவர்களுக்கும் நீங்கள் மணம் முடித்து வையுங்கள், உங்களில் உள்ள அடிமைகளுக்கும் நீங்கள் மனம் முடித்து வையுங்கள். யாருக்கெல்லாம் துணை இல்லையோ அவங்களுக்கெல்லாம் நீங்க மனம் முடிச்சு வைங்க. அடிமை அவனுக்கு கூட மனம் கல்யாணம் முடிச்சு வை, அவனுக்கு அந்த உரிமை உண்டு. திருமணம் முடிப்பதற்காக வசதி இல்லாவிட்டால் மகர் கொடுப்பதற்கு, மகர்னா ஆம்பளை பொம்பளை கொடுக்கிறது, தலைகீழ நடக்குது அதல்ல, ஆண் பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய தொகை. அப்படி மகர் கொடுப்பதற்கு வசதி இல்லாவிட்டால் பைத்துல் மாலில் இருந்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அரசாங்க பொது நிதியிலிருந்து அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் மனம் முடிக்க செய்ய வேண்டும். ஏனென்றால் திருமணம் என்பது இஸ்லாமியத்திலே மிக முக்கியமான ஒன்று. சமுதாயத்தினுடைய ஒழுக்க நெறி பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு திருமணம் மிக முக்கியம்.
திருமணம் இல்லாத சமுதாயங்களிலே அலங்கோலங்கள் இருக்கும். ஒரு விதவை பெண்ணுக்கு திருமணம் முடிக்காமல் விட்டால் நிலைமைகள் மோசமாக ஆகும், ஒழுக்க சீர்கேடுகள் ஏற்படும். அந்த பெண்ணை தவறான முறையில் அடைவதற்கு பலர் முயற்சி செய்வார்கள், அவருடைய பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்வார்கள். அந்த பெண் அமைதியாக வாழ முடியாது, ஒரு சமூக பாதுகாப்போடு அந்த பெண் வாழ முடியாது. ஆகவே திருமணம் என்பது இஸ்லாத்திலே மிகவும் வலியுறுத்தப்படுகின்ற ஒன்று. ஆகவே உங்களது அடிமைகளுக்கும் திருமணம் செய்து வையுங்கள், வாழ்க்கை துணை இல்லாதவர்களுக்கு திருமணம் செய்து வையுங்கள். இந்த வகையிலே பார்க்கிற போது கூட திருமணம் இன்றி எவரும் இருக்கக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய கட்டளை. ஆக எந்த கண்ணோட்டத்திலே பார்த்தாலும் இந்த விதவைகளுடைய திருமணத்தை இஸ்லாம் மிகவும் ஊக்குவிப்பதையும் அதனுடைய தாக்கம் இன்று வரை இருந்து வருவதையும் உங்களாலே பார்க்க முடியும்.